புதிய நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளுக்கான சந்திப்பு கூட்டம் அதோடு கூட பாரம்பரியமாக மீன் பிடிப்பு செய்கிற இந்த வளையர் மக்களை வலையர்கள் சமூகத்தில் ஆ உதயகுமார் வதையன் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து இவங்கெல்லாம் பாரம்பரிய மீனவர்கள் அல்ல ஏன்னா அவருடைய அரசியல்காக பேசிட்டாங்க பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மீனவர்களை கொண்டு போய் வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரை சட்டம் இருந்தால் என்ன பேசலாம் இவங்கெல்லாம் பாரம்பரிய மீனவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த உதயகுமாரை கண்டித்து அறிக்கிற திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒட்டுமொத்த மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை திரட்டி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கு மீனவர் சங்க பிரதிநிதிகள் எல்லாமே கலந்து சார்பில் நடத்த இருக்கு நான் சொல்லி பெரிய தேவையில்ல அவங்களுக்கு தினந்தோறும் எல்லா மாவட்டங்களிலுமே மழை தான் போகுது சட்டம் ஒழுங்கு ஆட்சியாளர்கள் கண்ட்ரோல்ல இல்லைங்கிறத சிறந்த மேடையிலையும் பாராளுமன்ற தேர்தல பேசுறோம் கிராமத்தில் எடுத்துனா கூட சாதாரணமா கஞ்சா இருக்கிறவங்க கூட கட்சிகளுடைய தொடர்பில் தான் வைக்கிறாங்க சந்துக்கலையா இருக்கலாம் கஞ்சாவா இருக்கலாம் வேற எந்த போதைப் பொருளாட்டாலும் ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இல்லாமல் தமிழகத்தில் எந்த போதைப் பொருளுமே கிராமம் அடித்துட்டு கிராமம் வரைக்கும் போய் சேரல அவங்க தான் முழுக்க சப்போர்ட் பண்றாங்க இல்லை உடனடியாக முதல்வர்கள் அவங்களுடைய கட்சிக்காரங்களை கண்டித்தாலே போதும் தமிழகம் முழுக்க போதைப் பொருள் ஒழிஞ்சிடும் சமூக பணிக்கு இறங்கும் போது நாம நல்ல விஷயத்துக்காக இறங்கி களத்தில் இறங்கும் போது அதை பிடிக்காதவர்கள் சொந்த சமூகமாக இருக்கலாம் அல்லது திராவிட கட்சியினுடைய தூண்டுதலால் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம் எல்லாத்தையும் பார்க்கவங்க வீர முத்துறையர் முன்னேற்ற சங்கம் இருந்தப்போ சரி இப்போ தமிழர் தேசம் கட்சியை வளர்ந்து நிற்கிறோம் அரசியல் மூலம் வளர்ந்து நிற்கிறோம் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க தான் நம்ம யாரை பார்த்து பயப்படணும்